Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம T N Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக நான் அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த கப்போட சைஸ் வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு இருக்கும். இப்போ இதை நல்லா மூணு தடவை கை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. உளுந்தோட ஸ்மெல் வந்து இருக்கவே கூடாது. அந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போது வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது வாஷ் பண்ணியாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். மூழ்கிற அளவுக்கு கூட நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு வேக விட்டுடலாம். உளுந்து வந்து வேகமாகவே வெந்து வந்துடும். நாலுலேருந்து அஞ்சு விசில் கூட விட்டு எடுத்துக்கோங்க. உளுந்து வந்து நல்லா வெந்து வந்திருக்கணும். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முழு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது உளுந்தை வந்து வேக விட்டுடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உளுந்து வந்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். கையில் நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக வெந்திருக்கணும். இப்போது இதில் இருக்க தண்ணியெல்லாம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எதுக்காக ஃபில்ட்ரு பண்ணோம்னா, நிறைய தண்ணியோடு சேர்த்து அரைச்சிட்டோம்னா முறுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக போயிடும். அதனால் இந்த மாதிரி தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறமா நாம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதுக்கு அரைக்கிறதுக்கு நாம் தண்ணி தெளித்து தெளித்து தான் அரைக்கணும். கொஞ்சம் கெட்டியான பதமாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நல்லா வலுவலுன்னு எந்த ஒரு திப்பியும் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்மளுக்கு முறுக்கு அச்சில் வந்து மாட்டிக்கிறோம். அதே மாதிரி தெறிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு அகலமான பவுலில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குன்னு. இது கூடவே ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நாம் எந்த கப்பில் நாம் உளுந்து அளந்தோமோ அதே கப்லேயே ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். அதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை நல்லா கையில் இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போது இதை சேர்த்துடலாம்.
இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நெய்யை வந்து சூடு பண்ணிட்டு சேர்க்குறேன். உங்களுக்கு நெய், பட்டர், எண்ணெய் எது வேணால் நீங்கள் உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா சூடாக இருக்கணும். நெய் வந்து சூடாக சேர்த்துருக்கிறதுனால நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா ஸ்பூனை எடுத்துட்டு நாம் கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த மாதிரி கையில் வந்து இறுக்கி பிடிச்சி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இதுக்கப்புறமா தான் நாம் தண்ணி வந்து சேர்க்கணும். தண்ணி வந்து ஒரேடியாக சேர்த்துடக்கூடாது. தெளிச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து ரொம்பவும் இறுக்கமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியமான பதத்துக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமுங்கணும் மாவு வந்து. இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு காமிக்கும் போதே தெரியும். இப்போது மூடி போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது மாவு ஓரளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நாம் முறுக்கு உரலை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆயிலை வந்து எல்லா சைடும் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஆயில் வந்து நாம் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம முறுக்கு பிழியும் போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கை வந்து நம்மளுக்கு வலிக்காது. இந்த மாதிரி எல்லா சைடும் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாவை ஃபில் பண்ணிக்கலாம். ரொம்பவும் மாவு வந்து போட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணக்கூடாது. ஒரு முக்கால் அளவுக்கு மட்டும் மாவு வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். அதுக்கப்புறமா நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ரொம்பவும் ஃபுல்லாக போட்டிங்கன்னா உங்களுக்கு டைட்டாக இருக்கும், பிழியறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். நல்லா க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரண்டியில் நாம் சுற்றி விட்டு பிழிஞ்சு விட்டுக்கலாம். கரண்டியில் நாம் பிழியும் போது நம்மளுக்கு ஷேப் வந்து அந்த கரண்டி அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு விருப்பமோ அந்த அளவுக்கு நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் முறுக்கு வந்து செய்கிறேன். அடுத்த மெத்தட் வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் பின் சைடாக திருப்பி போட்டு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அதில் நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா முறுக்கையுமே பிழிஞ்சிட்டு நாம் ஈஸியாக டக்கு டக்குன்னு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போது எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு ஒரு ஒரு முறுக்காக நீங்கள் இதில் சேர்த்துடலாம். எண்ணெய் ரொம்பவும் சூடாக இருக்கக்கூடாது, மிதமான தீயில பொரிச்சு எடுத்துக்கோங்க.
நான் வந்து ஒரு மூணு முறுக்கு அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கடாய் இருக்கோ அந்த சைஸ்க்கு நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். நாம் முறுக்கு வந்து சேர்த்த உடனேவே திருப்பி விட்டுறக்கூடாது. ஒன் சைடு வெந்ததுக்கு அப்புறமா தான் திருப்பி விடணும். நீங்கள் அப்போயே போட்ட உடனேவே திருப்பி விட்டிங்கன்னா முறுக்கு வந்து உங்களுக்கு தூள் தூளாயிரும். அதுக்கப்புறமா ஷேப் வந்து கிடைக்காது. இந்த மாதிரி ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா மெதுவாக திருப்பி விட்டுருங்க. அப்போ தான் முறுக்கு வந்து உடையாமல் நல்லா வெந்து சூப்பராக வரும். அதே மாதிரி ஹை ஃப்ளேம்லையும் வச்சிடக்கூடாது. முறுக்கு வந்து உள்ளே வந்து வேகாமல் வரும். அப்புறம் மேலே மட்டும் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்போது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. எல்லா சைடும் ஒரே ஈவனாக வேக விட்டால் தான் முறுக்கு வந்து சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும், ஈவனாக வெந்து வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெயோட சலசலப்புலாம் அடங்கினதுக்கு அப்புறமா எடுத்துடலாம். நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா பேட்சையுமே போட்டு எடுத்துக்கலாம். நம்ம இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. அவ்வளோதான், சூப்பரான முறுக்கு வந்து தயாராகிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.